தோழுக்கும் மாப்பிள்ளை புள்ளிய எழுந்து விட்டானோ தேன் அள்ளி குடித்து விட்டானோ விட்டானோட்டு மாப்பிள்ளை புள்ளிய எழுந்து விட்டானோ தேன் அள்ளி குடித்து விட்டானோ அவன் தப்பதும் கண்ணத்தை விட்டதும் உன்னிடம் கூதுவன் வந்து சொன்னானோ இல்லை காதலனை நீதானோ அவன் தப்பதும் கண்ணத்தில் விட்டதும் உன்னிடம் கூதுவன் வந்து சொன்னானோ இல்லை காதலனை நீதானோ கண்ணத்தில் என்னடிதம் மாயம் கனி தடிப்பு என்ன அடிக்கடிப்பு வந்த அடிப்பு கண்ணத்தில் என்ன அடி காயம் இது வண்ணத்தி சேதம்